Thank you. என்னோட அன்பு தம்பி பாலா. நான் இங்க சீஃப் கெஸ்டா வரல, நான் இந்த கல்லூரியோட மாணவன். எங்க கல்லூரி நம்ம கல்லூரி. நான் கூப்பிட்ட உடனே கண்டிப்பா வரேன்னு சொன்னா தம்பி இங்க வந்துட்டான். Thank you தம்பி. இது உங்க
என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் உயிரிலும் மேலான இங்க வந்திருக்கிற நண்பா நண்பி எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா வணக்கங்கண்ணா வணக்கங்கண்ணா.
சார் நீங்க வந்துட்டீங்க, உங்க ஃப்ரெண்டு நீங்க கூப்பிட்டா தான் சார் வருவாரு.
வாங்க வாங்க தலை வாங்க.
ஹலோ, கண்ணாம்பூச்சி ரே ரே கண்டுபிடியா.
அது கழுத்தை கட்டி போட்டு பாலை ஃபுல்லா கறந்து கேள்வியடா கேக்குற நீ. இப்ப தலைவா வந்து கேள்வி கேட்பான் பாருங்க. தலைவா வாங்க தலைவா.
டேய் தலைவரே தலைவரே முடியல தலைவரே முடியல தலைவரே முடியல தலைவரே முடியல தலைவரே. வந்தோம் சுத்தம் செத்தோம் ரிப்பீட்டு. ஆனா இங்க எப்படி தெரியுமா, பசங்க வருவாங்க, அரியர் வைப்பாங்க, கிளியர் பண்ணுவாங்க, ரிப்பீட்டு. வருவாங்க, அரியர் வைப்பாங்க, கிளியர் பண்ணுவாங்க, ரிப்பீட்டு. கெரியரை பார்க்க வந்தது பொண்ணுங்கன்னா வச்ச அரியரை பார்க்க வந்தது தான்டா பசங்க. டேய்
வாங்க சார்.
இல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலே சூப்பராக சமாளிக்க. Love you love you love you sir. Karthik Deepu sir.
ஆமா சார்.
Kumudha வாச அகில உலக அடிக்கிறது சார். அம்மா போய் அம்மா குமுதா வழக்கெல்லாம் குமுடுது வாங்கி கொள்ள கம்முடுது எங்க அம்மா உம்முடு தான் ஆச்சா சொல்லி வேலைக்கு வந்து வச்சா குமுதாவோட அம்மா அமுதா ஆப் என்னாச்சு? இப்போ பாருங்க சார், மேடம் பாருங்க சார். அரே பூஷணிக்கா மண்டையா, சமோசா சாப்பிட்டா சக்தி வரும் தெரியாதடா உனக்கு. நாய் பைத்தியக்கார பத்திரம் எங்கடா இருக்க, சீக்கிரம் வாடா.
மோட்டோ, இங்க இருக்க பசங்க ரொம்ப வேற லெவல்ல இருக்காங்க மோட்டோ. அடுத்த ஜென்மத்துல எனக்கு இந்த பசங்க இந்த காலேஜ்ல சேர்ந்து படிக்கணும் ரொம்ப ஆசையா இருக்கிறா மோட்டோ.
எஸ்கியூஸ் மீ சார், நான் தான் சிங்கம். நான் சிங்கம்னா இங்க இருக்க பொண்ணுங்கெல்லாம் தங்கம் சார், தங்கம். ஐயோ மாமியார ஒரே தலையா வலிக்குது. டேய் பூஷணிக்கா மண்டையா, ஈசெல்லாம் பறக்குது, சீக்கிரம் வீட்டுக்கு போலாம் வாடா. இது
அடுத்து என்ன? அடுத்து என்ன வேணா பண்ணலாம். நம்ம காலேஜ் என்னப்பா டான்ஸா பாட்டா என்னமோ சொல்றான், என்ன சொல்றான்
பாட்டா? பாட்டு பாடவா? நானா? கேட்க தயாரா இருக்கீங்களா?
தம்பி? பாட்டு பாட சொல்றேன், பாட்டு பாட சொல்றாரு.
சரி, பாட்டு தான் வேணுமா? சரி,
இல்ல இல்ல ஏய் ஒரு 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 பாட்டுக்கு டான்ஸ் ஆடட்டும். நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கு. ஓகே, அடுத்தடுத்து வருவாங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு பிடிச்ச பாட்டுக்கு நீங்க டான்ஸ் ஆடலாம்.
என்ன பாட்டு நீங்களே சொல்லுங்க.
யாராவது நான் இப்போ நான் வந்து பைத்தியக்காரன் தான் சொல்லுவேன். பைத்தியக்காரன் பேச்சை கூட கேளுங்க. ஆனா நீங்க உங்களால முடியாதுன்னு சொல்ற சொந்தக்காரங்க பேச்சை தயவு செய்து கேட்காதீங்க. ஏன்னா அவங்களால போராடப்பட்டு வந்தவங்க நானே, எனக்கு அவங்க தெரியும். முடியாது முடியாதுன்னு சொல்றவங்க சொந்தக்காரங்கன்னா, முடியும்னு சொல்றவங்க உங்களுடைய நட்பு நண்பர்கள் அவங்க தான். அவங்க பேச்சை கேளுங்க, ஹாப்பியா இருங்க. அப்பா அம்மா பேச்சை கேளுங்க.